நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நண்டுகளின் சாகசப் பயணம் 9ஆம் பாகம். மண் உலகம். ராஜா நண்டு விழித்தபோது அவன் உடல் பாரமாக இருந்தது. முன்பு காற்றில் மிதந்தவன் இப்போது மண்ணில் புதைந்திருந்தான். அவன் சுற்றிப் பார்த்தான். அனைத்தும் பழமையான கற்கள், துளிர்க்கும் பசுமை, சூரிய ஒளி சிரமமாக நுழையும் அடர்ந்த குகைகள். அது ஒரு அமைதியான ஆனால் உயிருள்ள உலகம். மண்ணின் வாசனை, ஈரப்பதம், மரங்களின் வேர்கள் அனைத்தும் ஒரு உயிராக குரலிட்டது. அப்போது தரையிலிருந்து ஒரு பெரிய குரல் எழுந்தது. கடலின் வீரா, இங்கு நீ வேர்களை உங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அது அர்வா என்ற மண்ணுலகத்தின் காவலன். அவளின் உருவம் மலை போல பெரியது. மண்ணும் கல்லும் ஒன்றாகக் கலந்த உடல். அவளின் கண்களில் பசுமை ஒளி மின்னியது. அவள் சொன்னாள், உலகங்களின் சமநிலை மூன்று சக்திகளால் தாங்கப்படுகிறது. தீ, காற்று, மண். நீ இரண்டை கடந்து வந்தாய். ஆனால் இங்கே சக்தியால் அல்ல, அமைதியால் நீ வெல்வாய். ராஜா நண்டு கேட்டான், அமைதி என்றால் எப்படி? சோதனை. அர்வா தன் கைகளால் தரையைத் தட்டி ஒரு பெரிய குகையை திறந்தாள். அதன் உள்ளே ஒளி இல்லை. அங்கே உனது பயம் மறைந்துள்ளது. அதை எதிர்கொள்ளாமல் நீ வெளியில் வர முடியாது என்றாள். ராஜா நண்டு குகைக்குள் சென்றான். இருட்டு, காற்றில்லை, ஒலி இல்லை. அவன் முன்னே சென்றபோது தரை நடுங்கியது. திடீரென்று மண்ணிலிருந்து நரியின் நிழல் எழுந்தது. அது பேச ஆரம்பித்தது. நீ என்னைக் கொன்றாய், ஆனால் நான் உன் மனதிற்குள் உயிரோடு இருக்கிறேன். நீ இன்னும் பழைய குற்ற உணர்வை விடவில்லை. ராஜா நண்டு கண்களை மூடி, குரல் திணறி, நான் அதற்குப் பின் மாறிவிட்டேன். இனி யாரையும் காயப்படுத்த விரும்பவில்லை என்றான். அப்போது நிழல் மெதுவாக கரைந்தது. அவன் முன்னே சென்றான். அங்கே மற்றொரு காட்சி, பாம்புகளின் நிழல்கள். அவை அவனைச் சூழ்ந்தன. அவன் தப்பிக்கவில்லை. அமைதியாக கைகளை நீட்டி, நாம் எல்லோரும் ஒரே மண்ணில் பிறந்தவர்கள் என்றான். அவனது வார்த்தைகள் ஒளியாக மாறின. அந்த ஒளி மண் முழுவதையும் பிரகாசமாக்கியது. குகையின் சுவர் மெல்ல உடைந்து வெளிச்சம் நுழைந்தது. அர்வா அவன் முன் தோன்றினாள். நீ உனது பயத்தையும் குற்றத்தையும் தாண்டி வந்தாய். இப்போது நீ மண்ணின் உண்மை அறிந்தாய். வேர்களை மறக்காதவனே உயர முடியும் என்றாள். அவள் தன் கைகளால் ஒரு பசுமை கல் உருவாக்கினாள். இது பூமியின் இதயம். இதை ஏற்றுக்கொள். இது உனக்கு நிலைத்தன்மையும் நினைவையும் தரும். அந்த கல் ராஜா நண்டின் உடலில் இணைந்ததும் அவன் உடல் ஒரு திண்ம ஒளியாக மாறியது.
காற்றின் சுதந்திரமும் மண்ணின் வலிமையும் ஒன்றாக சேர்ந்தது. அர்வா மெதுவாக சொன்னாள், இப்போது உனது பாதை கடைசி திசைக்கு நகர்கிறது. அது ஒளியும் நிழலும் கலந்த ஆதி உலகம். அங்கேதான் அமையின் உண்மையான சாபம் பிறந்தது. மண் மெதுவாக அவனை சுற்றி ஒரு சுழலாக மாறி ஒளிக்கதவாக திறந்தது. அவள் குரல் ஒலித்தது. நீ சென்றால் திரும்ப முடியாது. ஆனால் நீ சென்றாக வேண்டும், உலகங்களின் சமநிலைக்காக. ராஜா நண்டு ஆழ்ந்த மூச்சு விட்டான். நான் திரும்பிவில்லை என்றாலும் நண்டுகளின் ஒற்றுமை வாழட்டும் என்று கூறி அந்த ஒளிக்கதவிற்குள் நுழைந்தான். அந்த நொடியிலேயே மண் உலகம் முழுவதும் பசுமை ஒளியில் மூழ்கியது. இந்த கதை தொடர்ச்சியானது அடுத்த பாகத்தில் வரும். இந்த கதையின் முன்பு போட்ட பாகங்கள் பார்க்க நமது யூடியூப் சேனல் ஒரு கதை சொல்லட்டுமா சேனலுக்கு சென்று நண்டுகளின் சாகசம் என்ற பிளேலிஸ்டை கிளிக் செய்து பார்க்கவும். இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனல் வீடியோ லைக் போடுங்க and share with your friends and families.